அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து திருச்சபை பிள்ளைகளுக்கும் என் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருந்து இந்த புத்தாண்டிற்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை தாரும் ஆண்டவர் என்று கேட்ட பொழுது பரிசுத்த ஆவியானவர் மூலம் எனக்கு வெளிப்பட்ட இந்த வார்த்தை தான் உங்களுக்கும் எனக்குமாக தேவ ஆவியானவர் அருளுகிறார். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாறப்பண்ணினார். ஆசீர்வாதம் என்று சொன்னாலே எல்லாருக்கும் பிரியம். அது ஏ இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம், அந்நியர்களா இருக்கலாம், நாத்திகர்களா இருக்கலாம். இந்த உலகத்திலே ஆசீர்வாதத்தை விரும்பாதவர் நபர்கள் ஒருவரும் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் மேல் இருக்கிற சாபத்தை எல்லாம் இன்றைக்கு நான் ஆசீர்வாதமாய் மாறப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். இந்த சாபம் எப்படியெல்லாம் வருகிறது? விக்கிரக வழிபாட்டின் மூலம் சாபம் வருகிறது. மோசேக்கு சீனாய் மலையிலே ஆண்டவர் தம்முடைய விரலினால் வாக்கு பத்து கட்டளைகளை கட்டளையிட்டார். அதில் ஒன்று, நீ விக்கிரகத்தை உனக்கு உருவாக்கி அதை நமஸ்கரித்தால் நான் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் நான் அதை விசாரிக்கிறவா இருப்பேன், அவர் எரிச்சலுள்ள தேவனாய் இருப்பேன் என்று சொல்றார். இது சாபமாக வருகிறது. என்னுடைய வாழ்க்கையில அநேக புறஜாதி மக்கள் ரட்சிக்கப்பட்டு வரும் பொழுது அவர்கள் படுகிற பாடுகளெல்லாம் நான் பார்க்கும் பொழுது நான் சொல்லுவேன் அவர்களுக்கு, இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு கொஞ்சம் கஷ்டப்படதான் வேண்டும், நீங்கள் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டால் இதெல்லாம் நீங்கள் சமாளிக்கலாம் என்று நான் சொல்வேன். ஆகவே இந்த சாபத்தை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிறார். இந்த சாபம் எப்படி ஆசீர்வாதமா மாறுகிறது? கலாத்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு விட்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவரும் சபிக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் சிலுவை மரத்திலே தூக்கப்பட்டு வாரினால் அடிக்கப்பட்டு அவர்களுடைய ரத்தம் முழுவதும் அவர் சிந்தினார். வெள்ள ரத்தமும் வேர்வையுமாக சிந்தி ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் உலகத்திற்காக உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தார். அன்றைக்கு அந்த சாபம் முறிக்கப்பட்டிருக்கிறது. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். உங்களுக்காக எனக்காக அவர் சாபமானார். ஆகவே நாம் கவலைப்பட தேவையில்லை. பதினான்காம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளாகிய நமக்கும் ஆண்டவர் உரித்தாக்குகிறார். இதே கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே மேலே பார்த்தீர்கள் என்றால் இங்க என்ன சொல்லப்படுகிறது? ஏழாம் வசனம், விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிற அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்தவர்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
ஆகவே ஆபிரகாமுக்கு தேவனால் அருளப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் உரித்தாகிறது. அதைத்தான் இந்த பதினான்காம் வசனம் சொல்கிறது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் இறங்கி வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரை அவர் மாற்றி போடுவார். இதுவரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதை கற்களும் முற்களுமாய் இருக்கலாம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்று முதல் உங்களை சாபமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அதற்கு உபாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? ஆண்டவர் தேவன் உன் மீது அன்பு வைத்தபடியினால். இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. ஆண்டவர் இயேசு நம் மீது அன்பு வைத்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் நம் மீது அன்பு வைத்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஆண்டவர் இயேசு நமக்குள் தங்கி வாசம் பண்ணுகிறார். ஆகவே நீங்கள் இதுவரை சுமந்து வந்த சாபங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு இன்று முதல் உங்களை அன்பு கூர்ந்தபடியினால் உங்களை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். ஆகவே எந்த போராட்டமா இருக்கலாம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோடு அவைகள் எல்லாம் நிறைவடைகிறது. இந்த புதிய ஆண்டிற்குள் இந்த சாபத்தை எல்லாம் அவர் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிறார். இதே போல உபாகமம் முப்பதாம் அதிகாரத்தை நீங்க புரட்டி கொண்டால் அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பதினைந்தாம் வசனம், ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்பே வைத்திருக்கிறேன். ஜீவனும் மரணமும் நன்மையும் தீமையும் நம் கண் முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் வசனம் பாருங்க, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தை உனக்கு முன் வைத்தேன் என்று ஆண்டவர் உரைக்கிறார். அப்ப நம் முன்பாக ஜீவனும் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, சாபமும் இருக்கிறது, ஆசீர்வாதமும் இருக்கிறது. நீங்கள் எது வேண்டும் என்று நீங்கள் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மின்சாரம் இருக்கிறது, அது ஏர் கண்டிஷனுக்கு உபயோகப்படுத்தப்படுகிறது, அநேக நற்காரியங்களுக்கு உபயோகப்படுத்தப்படுகிறது. ஆனால் அதே மின்சாரத்தை நாம் தொட்டால் நம்முடைய உயிரை எடுத்து விடும். இதே போலதான் ஜீவனும் ஆசீர்வாதமும் சாபமும் ஆசீர்வாதமும் நம் கண் முன்னே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், உனக்கு எது தேவை என்பதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த குற்றங்கள் நிமித்தம், அநேகருக்கு அநேகரை கண்ணீர் வடிக்க வைத்தது நிமித்தம் இன்றைக்கு நீங்கள் சாபமாய் இருந்தீர்களே. ஆனால் இந்த அருள்நாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இரண்டாயிரம் ஆண்டுகள் முன்பதாக அவர் சிலுவை மரத்திலே இந்த சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடியினால், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் சொல்லப்பட்டது போல ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புறஜாதியாராகிய நமக்கு இன்று உரித்தாகிறது. சந்தோஷமாக இந்த புத்தாண்டிற்குள் கடந்து செல்வோம். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கடந்து செல்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த புதிய ஆண்டை காண செய்த நீர் கிருபைக்காக உமக்கு நன்றி. இத்தனை ஆண்டுகள் எத்தனையோ ஆண்டுகளை கடந்து செல்ல நீர் கிருபை செய்தீர். விசேஷமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாங்கள் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம். எத்தனையோ இன்னல்கள், துயரங்கள், வேதனைகள், சஞ்சலங்கள், வருத்தங்கள், பொறாமைகள், இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் எங்களுக்கு துணை நின்றபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அன்பு கொண்டபடினால் எங்கள் மீது இருக்கிற சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறப்பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தமாய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு கொடுத்தபடி உமக்கு நன்றி. இதுவரைக்கும் உம்முடைய பிள்ளைகள் சுமந்து வந்த சாபத்தை எல்லாம் இப்பொழுது உம்முடைய தோளின் மீது இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்ற வார்த்தையின்படி இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய சாபமெல்லாம் உம்முடைய சமூகத்திலே இறக்கி வைக்கிறோம். இப்பொழுது நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய ஊழியக்காரர் கரம் உயர்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். எல்லா தடைகளும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். திருமண தடைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கற்பத்தை அடைக்கப்பட்ட கற்பம் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபிக்கப்பட்ட கற்பம் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கப்படுவதாக. கட்டில் கிடையாய் இருக்கிற வியாதியஸ்தர்கள் இயேசுவின் தழும்புள்ள கரத்தினால் இப்பொழுது சுகமடைவார்களாக. நெடுங்காலமாய் பல ஆண்டுகளாய் வியாதி படுக்கையில இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த சாபத்தின் கூரை முறிப்பீராக. வியாதி படுக்கையிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை எழுப்பும்படியாய் உம்முடைய ஊழியக்காரன் ஆண்டவர் நீர் கொடுத்த அதிகாரத்தை இவர்களுக்கு உபயோகப்படுத்துகிறேன். பலவீனமாய் படுக்கையில் இருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்தோடு இப்பொழுது கைகளை உதறி எழுந்திருங்கள். ஆண்டவர் இயேசுவின் கரம் உங்களை தொட்டு சுகப்படுத்துகிறது. தரித்திரம், வறுமை, கடன் என்று தவிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகுந்த செழிப்பையும் சேமத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், தென்னிந்திய திருச்சபையின் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். தென்னிந்திய திருச்சபையில நிர்வாகிகளுக்காக, போதகர்களுக்காக, பேராயர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்க திருச்சபையில சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருகட்டும் என்று நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகுந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. Wish you happy new year. God bless you.